திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரும் பொழுது ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்குள்ள சனி பகவான் என்ட்ரி ஆயிருப்பார். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் அஞ்சு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை ஆக போகுது. பொதுவா ஒரு அஞ்சு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை ஆச்சுன்னா ரொம்ப மனக்குழப்பங்களை தான் அதிகமா கொடுக்கும். நீ செய், நீ பலனை கொடு, நீ பலனை கொடுக்காதுன்ட்டு இந்த ஏதாவது எப்படி சொல்லுவோம்னா, ஒரு வீட்டுக்குள்ள அஞ்சு பேர் வந்து பகை கிரகங்கள் உட்கார்ந்து இருந்தா அவங்க வந்து சண்டை போட்டுக்குவாங்க இல்லைங்களா? அது போல ஒரு அமைப்பான ஒரு கூட்டுச்சேர்க்கை தான். ஜாதகத்துல சனி ராகு, சுக்கிரன் ராகு, அதே போல சூரியன் ராகு, சூரியன் சனி சேர்க்கை இப்படி எல்லாம் இருக்குது உங்க ஜாதகத்துல அப்படின்னா கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இதுக்கு ஒரே ஒரு வழி, சிவன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடையும் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் அல்லது இரண்டு மாத காலத்துக்கு கெட்டியா புடிச்சுக்கணும். ஏன்னா ராகு அதற்கு மே மாசம் கீழே வந்துருவார், சனி மட்டும்தான் அங்க இருப்பார், சுக்கிரன் ரெண்டு மாசத்துக்கு இங்கதான் இருக்க போறார், புதன் வந்து மாறி வந்துருவார். சோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாத கிரகங்களாக இருக்கிறதால ஒரு ரெண்டு மாதங்கள் மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் நிறைய வந்து அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே ரோல் ஆகும். ஏன்னா ஜென்ம சனியா இருக்கிறதுனால. இதே ஜென்ம சனி இல்ல அப்படின்னா வர்றது அப்படியே பெருசா வராது. ஜென்ம சனியா இருக்கிறதுனால உங்க கர்ம விதிகளுக்கு தகுந்தது போல, தசாபுத்திக்கு தகுந்தது போல, வயதிற்கு தகுந்தது போல இந்த விஷயங்கள் அது கொடுக்கும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை. மேக்சிமம் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதம் மூணு கிரகங்கள் நீசமாகறாங்க. ஒண்ணு புதன், அடுத்தது செவ்வாய், சுக்கிரன் வந்து உச்சம் ஆனாலும் வக்கரமாக இருக்கும்போது நீச பலனை அடையும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ ராசி அதிபதி வந்து கொஞ்சம் பலம் இல்லாம இருக்கார் குரு. அப்ப ராசி அதிபதி பலம் இல்லாம இருக்கும்போது எதை செய்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசி அதிபதி பலமாக இருந்தால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கலாம். ராசி அதிபதி கொஞ்சம் பலம் குறைவாக இருக்கிறதால எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்வது என்பது சிறப்பான விஷயமா இருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணு எட்டு குடையவர். அப்போ இவர் உங்களுக்கு நீசமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்றது கொஞ்சம் அவமானங்களை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. எட்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்களோ, கொஞ்சம் மனக்கசப்புகளோ, அதே போல பாத்தீங்கன்னா கூட பிறந்தவர்கள் மூலமாக சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜியோ ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதுவும் உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். சுக்கிரன் உச்சமாயிடுறாரு, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு ஏழு குடையவர். தாய், உங்களுடைய ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், கணவர், கணவர் ஸ்தானம், இது அல்லது மனைவி, மனைவி ஸ்தானம், இது எல்லாமே புதன் தான் வாங்கியிருக்காரு. சோ இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். திருமணம் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு கம்பல்சரி பாத்துட்டீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணம் ஆகவில்லை அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் வரன் பார்க்கறத இந்த ஒரு மாசம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் நீச, குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் நீசமாகிறார். அவரு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நீசம். அப்ப பேச்சுல, பொருளாதாரத்துல, பண வரவுல நீசம் அப்படின்னா வலு இல்ல, பவர் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நீசமான கிரகத்தோடைய தன்மைகளை நம்ம எதிர்பார்க்க கூடாது, அதை விட்டு கொடுத்துட்டு போயிடும். இந்த ஒரு மாசம் தான் இது எல்லாமே.
செவ்வாய் இந்த ஒரு மாசம் தான் நீசம், புதன் ஒரு மாசம் தான் நீசம். அப்போ இதெல்லாமே விட்டு கொடுத்துட்டு போறது சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, அப்ப நீங்க மீனராசி நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிருங்க. புதுசா ஏதோ அரேஞ்ச் பண்ணாம இருக்கிறது நல்லது. புதிய வரன்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது. வருதா நல்ல வரனா வரும், அப்ப ஒரு மாசம் கொஞ்சம் பொறுமையா இருந்து அடுத்த மாசம் அதை வந்து அனலைஸ் பண்றது நல்லது. அடுத்தது சூரியன். சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிறது ஓரளவுக்கு கடன், நோய், வழக்கு, கொஞ்சம் தலைவலி இதெல்லாமே கொடுக்கும், கண் சார்ந்த பிரச்சனைகள். அப்போ சூரியன் அடுத்தது வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு பதிமூணாம் தேதி போறார், உச்சமாகிறார். அப்போ ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகுறது, கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பணம் வர்றது, இதெல்லாமே இந்த சூரியன் மூலமா ஏற்படுத்தி கொடுத்துரும். நம்ம ரொம்ப நிறைய சொல்ல போகிறது மீனராசிக்கு அவ்வளவு வந்து ஒரு சிறப்பான விஷயங்களா இல்ல அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நிறைய சொன்னோம்னா இன்னும் வந்து நெகட்டிவா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம நாங்களே ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கோம், நீங்க வேற இப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறது இல்ல. முன்னெச்சரிக்கையா கொடுக்கறது ஒரு சிறப்பு. இந்த கிரகமெல்லாம் நீசமா இருக்குதா, அதோட எதிர்பார்ப்புகளை எதிர்பார்க்காதீங்க, அதுல போய் சிக்கிக்காதீங்க. சிக்கிட்டு மறுபடியும் பிரச்சனைகளை சந்திப்பதற்கு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. இப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு மாதங்கள் ரொம்ப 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 அமைதியா இருங்க. எதுலயும் பெருசா இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்காதீங்க. அனுதினமும் காலை மாலை இருவேளையும் கோயில்ல போய் தரிசனம் பண்ணுங்க. குலதெய்வம், சிவன் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுகள், ஏதாவது ஒரு மந்திரங்களை உருவேற்றிட்டு அதை டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இது போல ஏதாவது ஒரு விஷயமா தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அதனுடைய தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. தசாபுத்தி நல்லா இருந்தா எதையும் எதிர்கொண்டு கொள்ளலாம். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் மீடியமா கொண்டு போறது நல்லது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட மனசு ரொம்ப குழப்பமாகிறது, பிரச்சனைகள் கொடுத்தாலும் கூட ஒரு வழியில இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு காயத்திற்கு மருந்தாக செயல்படுவார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில் வளர்ச்சி, தொழில லாபங்கள், ஒரு தொழில் ஒரு மாற்றங்கள், தொழில நல்ல அறிவுகளை கொடுப்பது, இப்படி எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த வருடம் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க உங்களுக்கு கிரகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும். முதல்ல குரு. இந்த குருவை குரு பார்த்தால் பணம், நகை, தங்கம், வெள்ளி, குழந்தை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பெயர், புகழ், மதிப்போட ஒரு கௌரவமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து அடுத்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாயை குரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தால் நிச்சயமாக பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, பேச்சுக்கு மரியாதை கொடுப்பது இதெல்லாம் நடந்தே தீரும். அதே போல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி, உயர்கல்வி சார்ந்த அறிவுகள், அது சார்ந்த விஷயங்கள் நடைபெறுவது, அதே போல கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, இப்படிங்கிற நல்ல செய்திகள் எல்லாமே நிச்சயமாக வந்தே தீரும். ஏன்னா குரு செவ்வாயை பார்த்தா பொதுவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். குரு மங்களம் யோகம் இருந்தா வீடு கட்டுறது, அதே போல வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாற்றம், உயர் பதவிகள் கிடைப்பது, இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார் உங்களுக்கு? மூணு மற்றும் எட்டாம் அதிபதி. இந்த மூணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரனை குரு பார்த்து விட்டால் முயற்சிகள் கை கூடுவது, சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, திடீர் பணவரவு, உழைப்பில்லாம வரக்கூடிய பணம், ஷேர் மார்க்கெட், லாட்டரி போன்ற யோகங்கள் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். உயில் சொத்து கிடைப்பது, இதெல்லாமே பிளாக் மணி, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. பொதுவா குரு சுக்கிரனை பார்த்தாலே தெய்வ கடாட்சம், தெய்வம் உங்க கூட வாசம் பண்ணுவது, லட்சுமி கடாட்சங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, அதே போல குரு சுக்கிரனை பார்த்தால் வெள்ளி நகைகள் சேருவது, இதெல்லாமே உண்டு. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் யார் உங்களுக்கு? நாலு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த புதனை குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில வீடு மனைகளை கொடுத்தாலும் திருமண வரனை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏழரை சனியில திருமணம் நடக்கிறது மட்டும் கொஞ்சம் அந்த குடும்பத்தை மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க, ஒரு முறைக்கு பல முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஆனா இருப்பினும் உங்களுக்கு இந்த புதனை குரு பார்த்தால் நல்ல குடும்பமா அமைஞ்சு வர்றது. அதே போல பாருங்க, இங்க ரொம்ப வருஷமா திருமணமே நடக்காம இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கூட திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, வியாபாரம் இதெல்லாம் எது பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியனை குரு பார்த்தால் சிவராஜ யோகம் வேலை செய்யும். ஜாதகத்துல சிவராஜ யோகம் இருந்தாலும் வேலை செய்யும். அதே போல அப்படி இல்லைனாலும் இந்த ஒரு வருட காலங்கள் சூரியனை குரு பார்க்கின்ற காலகட்டங்கள்ல சிவராஜ யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். சிவராஜ யோகம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில் கட்டுறது, சிவன் கோவில் கட்டுவது, அல்லது கடைசிக்கு சிவன் கோயில் ஒரு அன்னதானம் பண்றது, அதே போல பெயர் புகழோட மதிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத சிவராஜ யோகம். ஆண் வாரிசு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதுவே உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கடன், நோய் விலகுவது, அதே போல வேலையில ஏதாவது பிரச்சனை இருந்தா அது நிவர்த்தி ஆவது, ஒரு நல்ல போஸ்டிங் கிடைப்பது, அரசு தேர்வு எழுதுவது, அரசு அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, கவர்மெண்ட் வேலை கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார்.